ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாசுரம். மேட்டிளமேதிகள் தலைவிடுவாயர்கள் வேங்குழல் ஓசையும் விடைமணிக்குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இருந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறே மாமுனி வெள்வியை காத்து அவவிரதமாட்டிய அடுதிரலையொத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வெங்குழல் ஓசையும் விடைமணிக்குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இருந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறே மாமுனி வெள்வியை காத்து அவவிரதம் ஆட்டிய அடுதிரலையொத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேதிகள்லாம் எருமைகள், மேட்டு இளைய இளமேதிகள் அப்படின்னா நல்ல இனத்தைச் சேர்ந்த இளமையான எருமை மாடுகள். அவைகளை தலைவிடும் அவிழ்த்து விட்டு விட்டார்கள். நம்ம கார்த்தால் ஆயிடுத்து அதெல்லாம் மேய போகணும், அவிழ்த்து அதான் தலைவிடும். அவிழ்த்து விட்ட ஆயர்கள் வேங்குழல் ஓசையும், அவள் புல்லாங்குழல் ஊதுறா இப்போ. அதாவது எருமை மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு அவள் புல்லாங்குழல் ஊசுறான். அப்புறம் இந்த எருமை மாட்டுக்கு கழுத்தில் மணி கட்டியிருப்பா, அந்த விடை மணி குரலும் அந்த மணியிலேருந்து வந்த ஓசை, ஈட்டிய இசை, இது மாதிரியாக ஆயர்கள் ஊதுகின்ற புல்லாங்குழல், எருமை மாட்டின் கழுத்தில் கட்டியிருக்கிற மணி ஓசை, இவைகள் ரெண்டும் சேர்ந்த இசை, அதான் ஈட்டிய இசை. ரெண்டும் சேர்ந்த இசை திசை பறந்தன, எல்லா இடத்துலையும் பறந்தன. இதான் அர்த்தம். மேட்டிள மேதிகள் தலைவிடுமாயர்கள் வேங்குழல் ஓசையும் விடைமணி குரலும் ஈட்டிய இசை திசை பறந்தன, எல்லா இடத்துலையும் பரவின. வயலுள் இருந்தன சுரும்பினம், சுரும்பினம்னா வண்டு கூட்டங்கள், இருந்தனா அப்படி எல்லாம் சிறகடித்து சிதறி பறக்கின்றன. சி இருந்தன இருந்தனன்னா சிதறது, சிதறி பறக்கின்றன வண்டினங்கள் எங்கே? வயலில், வயல்களுக்குள். ரைட்டா? இதான் முக்கிய, இதான் சீன். இப்போ பெருமாளை கூப்பிடுறார். இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறு, இற இலங்கையைச் சேர்ந்த அரக்கர்கள் குலத்தை வருத்திய சிலையை வளைத்த பெருமானே வானவர் ஏரே தேவாதி தேவனே அப்படின்னு ராமனை கூப்பிடுறார். இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே அப்புறம் அது மாத்திரம் இல்லை, மாமுனி வேள்வியை காத்து விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காப்பதற்காக காத்து அந்த க அந்த யஜ்ஞத்தை முடித்து முடித்து கொடுத்துன்னு அர்த்தம். மாமுனி வேள்வியை காத்து அவவிரதம் ஆட்டிய, அவவிரதம் ஆட்டிய அப்படின்னா இந்த யாகங்கள்லாம் செஞ்சு முடிச்சப்புறம் முனிவர்கள்லாம் ஒரு ஸ்நானம் பண்ணுவான். அவவிரதம், அவவிரத ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தீர்த்தமாடுதல் உண்டு, அதுக்கு தான் அபவிரதம். அபவிரதம் ஆட்டிய அபவிரத ஸ்நானம் நடத்திய பெரும் ராமபிரானும் லக்ஷ்மணன் காப்பாற்ற போனான், அவளோட சேர்ந்து குளிக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. அடுதிரல் அயோத்தியம் அரசே, அடுதிரல் அடுதிரல் திரள்னா கம்பீரமானவன், மிடுக்குடையவன். அடுதிரல் எதிரி எதிரிகளை வருத்தப்ப வருத்தப்படக்கூடிய, எதிரிகள் வருத்தப்பட செய்யக்கூடிய திறமை, பெருமிதத்தை உடையவன், கம்பீரத்தை உடையவன், மிடுக்கை உடையவன். அப்படிப்பட்ட அயோத்தியம் அரசே, அயோத்தியின் அரசான ராமாவே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்துருளாய் அப்படின்னு சொல்கிறான். அர்த்தமாக நினைக்கிறேன். ஆ அபவிரதமாட்டிய அடுதிரல் யோத்தியம் அடுதிரல் அயோத்தியம் அரசே, அது விஸ்வாமித்திர யாகத்தை காத்து அது முடிந்தபின் அபிவிரதஸ்தானம் செய்த அயோத்தியம் அரசேன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் முடிக்கலாமா? மேட்டிள மேதிகள் தலை விடுமாயர்கள் வேங்குழல் ஓசையும் விடை மணிக்குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இருந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறே மாமுனி வெள்வியை காத்து அவவிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.